அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் உங்கள் அனைவருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. அதாவது நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும், நம்பர் சொல்லணும் அப்படின்னு கூட எதுவுமே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நொடிக்கு நொடி மிராக்கள் ஏற்படணும், அதிசயம் நடக்கணும், நீங்கள் நினைத்தது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு மிராக்கல் நம்பர், அதாவது மந்திர எண்ணை உங்களுடைய கையில் எழுதும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்ப முடியாத அதிசயத்தை இது நிகழ்த்தி கொடுக்கும். மிகவும் அற்புதமான பவர்ஃபுல்லான நம்பர். அது கூடயே ஒரு சிம்பிளையும் பார்க்க போகிறோம். இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா அதாவது உங்கள் வாழ்க்கையில் மிராக்களையும் ஏற்படுத்தி தரும். அதே போல் நீங்கள் என்ன நினச்சி இந்த நம்பரையும் இந்த சிம்பிளையும் நீங்கள் எழுதுறீங்களோ அது உடனடியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். நீங்கள் ஒரு ரூபா கூட பணம் செலவு பண்ண போகிறதில்ல, நேரத்தை வீணாக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரே ஒரு முறை மட்டும் ஒரு நாளைக்கு நீங்கள் எழுதி இந்த நம்பரையும் இந்த சிகில் சிம்பிளையும் பார்த்தாலே போதும், நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது மந்திர எண் அப்படின்னு ஏன் நம்ம இந்த மிராக்கல் நம்பரை சொல்கிறோம்னா, நம்ப முடியாத அதிசயத்தை இந்த நம்பர் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பருக்கும் நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் அதீத தொடர்புடையது. அதாவது நம்பர் இல்லைன்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. நம்ம வாழ்க்கைக்கும் இந்த நம்பருக்கும் அதீத தொடர்புடையது. நம் எண்ணங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான பவர் இந்த ஒரு ஏஞ்சல் நம்பருக்கு உண்டு. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரையும் இந்த ஒரு சிகில் சிம்பிளையும் யார் வேண்டுமென்றாலும் பயன்படுத்தலாம். அதாவது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் யூஸ் பண்ணணும். யார் யாருக்கெல்லாம் அதிசயம் நடக்கணும், நீங்கள் நினைத்தது எதிர்பாராத விதத்தில் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லுங்கள். அந்த அளவுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. பல லட்சம் பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்தது. இது வந்து நீங்கள் red colour pen, marker, sketch pen என்ன இருக்கோ அதால் நீங்கள் எழுதுங்க. ஏன் ரெட் கலர் பென்னால் எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்களை கிரகித்து உடனடியாக ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. அதனால தான் ரெட் கலரில் எழுத சொல்கிறோம். சப்போஸ் ரெட் கலர் இல்லாத பட்சத்தில் ப்ளூ கலர் பென் இல்லைன்னா green colour pen, marker, sketch pen என்ன இருக்கோ அதில் எழுதுங்க. உங்கள் உடம்புல இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய கையில் எந்த இடத்தில் வேண்டுமென்றாலும் எழுதலாம். எழுத போகிறதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு எழுதுனீங்கன்னா ஏழு மணி நேரத்திலே உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தும், அதாவது அதிசயத்தை நிகழ்த்தும். சில பேருக்கு ஏழு மணி நேரத்தில், சில பேருக்கு ரெண்டு நாளில் இல்லை மூணு நாளில் ஒரு ஏழு நாட்களுக்கு மேலே கண்டிப்பாக போகாது. அதற்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்கள் உடம்புல இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில், மணிக்கட்டில் இல்லை வேறு எங்கே வேண்டுமென்றாலும், அதாவது உள்ளங்கையில் எழுதாமல் கையில் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா four four one eight comma one nine one three, four four one eight comma one nine one three. உங்களுக்கு என்ன வேண்டுமோ, அதாவது முதல்ல சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நடந்துருச்சுன்னா கொஞ்சம் பெரிய விஷயத்திற்காக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் ஏதாவது வேணும்னா அதை மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை நீங்கள் எழுதுங்க. உங்கள் கையில் ரிப்பீட்டடாக எழுதுன இடத்துல மூணு முறை எழுதுங்க போதும். எழுதிட்டீங்க இல்லையா? அடுத்தது உங்கள் உள்ளங்கையில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளை நீங்கள் வரைங்க. இந்த சிம்பிளை வரையும் போதும் நீங்கள் என்ன வேண்டுமோ, அதாவது இந்த நம்பரை எழுதும்போது நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதையே தான் நீங்கள் இந்த சிம்பிளை உங்களுடைய உள்ளங்கையில், அதாவது இடது பக்கம் இருக்கக்கூடிய உள்ளங்கையில் நடு பகுதியில் மார்க்கர், ஸ்கெட்ச் பென் இல்லைன்னா பென் ரெட் கலரில் இருக்கக்கூடியதால் உங்கள் கையில் வரைங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இந்த சிம்பிளை வரைங்க. இந்த சிம்பிளை வரையும் போது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து மனசில் நினச்சிட்டே நீங்கள் இதை வரைஞ்சிடுங்க. இந்த நம்பரு இந்த சிம்பிளை வந்து உங்கள் கையில் வரைஞ்சிடுங்க. இப்போ நீங்கள் காலையில் தூங்கி எழுந்த பிறகும் நீங்கள் இதை வரையலாம், இல்லை இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வரையலாம். இந்த சிம்பிளையும் இந்த நம்பரையும் பார்த்து என்னுடைய வாழ்க்கையில் மிராக்கள் தொடங்கிவிட்டது, அதிசயம் தொடங்கிவிட்டது, இதை மட்டும் நீங்கள் அதை பார்த்து சொன்னால் போதும். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைத்து கொண்டு இந்த நம்பரையும் இந்த சிம்பிளையும் எழுதி பார்க்குறீர்களோ அதை வந்து உங்களுக்கு மிக விரைவிலே நிறைவேற்றி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை அழிஞ்சிட்டுனா விட்டுடுங்க. இப்போ காலையில் ஒரு முறை நீங்கள் எழுதிட்டீங்க, அப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சுலாம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதை அழிஞ்சிட்டுனா திருப்பி ஒரு முறை மட்டும் நீங்கள் எழுதுங்க. அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு முறை எழுதுனா மட்டும் போதும். கண்டிப்பாக சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஏழு மணி நேரத்திலேயே ஏழு நிமிடத்திலேயே சின்ன சின்ன பிரார்த்தனைகள், அதாவது அவங்க நினைத்தது நிறைவேறியிருக்கு. கொஞ்சம் பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேறும். அது வரைக்குமே இதை வந்து நீங்கள் சும்மா ஜஸ்ட் கையில் எழுத தான் போகிறீங்க. முழுக்க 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 நம்பிக்கையோட எந்த இடத்துலையுமே கொஷின் மார்க் வைக்காதீங்க, டவுட்டு வேண்டாம். நிச்சயமாக இது உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்போ வேண்டுமென்றாலும் எழுதலாம், எத்தனை முறை வேண்டுமென்றாலும் எழுதலாம், எங்கே இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக எழுதலாம். ஆண்கள் பெண்கள் எழுதலாம், குழந்தைகள் எழுதலாம், நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக எழுதலாம். உங்களுக்கு முக்கியமான ஒரு தேவை என்னென்னா முழுக்க முழுக்க உங்களை நம்பணும், இந்த நம்பரையும் இந்த சிம்பிளையும் நம்பணும், பிரபஞ்சத்திற்கும் நன்றியை சொல்லுங்கள். இது எழுதிட்டு என்னுடைய இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த குலதெய்வம் இஷ்ட தெய்வத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றியை சொல்லிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை இந்த நம்பரும் இந்த சிம்பிளும் நீங்கள் கேட்டதை கொடுத்தே தீரும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இந்த நம்பரையும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதையும் எழுதி அதற்கு கீழே இந்த சின்னத்தையும் வரைஞ்சி இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பில்லோ கடியிலையும் வச்சுக்கலாம். இல்லை அதிகமாக டைம் எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அங்கே ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு தெரிகிறது போல் நீங்கள் ஒட்டி வச்சுட்டு இந்த நம்பரையும் இந்த சிம்பிளையும் பார்த்து என்னுடைய வாழ்க்கையில் மிராக்கள் ஏற்பட தொடங்கிவிட்டது, என்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, மிராக்கள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நீங்கள் அந்த சிம்பிளையும் அந்த நம்பரையும் பார்த்து சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தையும் மிராக்களையும் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் நினைத்ததையும் நடத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.